வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் மதுரை. எதிர்வரும் மே மாதம் பதிமூன்றாம் தேதியன்று தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் பரமக்குடி அருகே உள்ள அபிராமம் யுனைடெட் மஹாலில் நடைபெறவுள்ளது. இக்கூட்டத்தில் தமிழின வேந்தர் திரு பே ஜான் பாண்டியன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்ள இருக்கிறார். எனவே கழக உடன்பிறப்புகளும் தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களும் திரளாக கலந்து கொண்டு இக்கூட்டத்தை சிறப்பித்து தருமாறு ராமநாதபுரம் மாவட்டம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கான காலத்தின் குரல் நிகழ்ச்சியில் நேற்றைய தினம் மே மாதம் மூன்றாம் தேதி நடத்தப்பட்ட தேவேந்திரர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கான விவாதத்திற்கு ஒட்டுமொத்த தேவேந்திரர்களின் மனநிலையை நன்கு புரிந்து கொண்டு பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முன்வைத்த தேவேந்திரகுல வேளாளர்களின் சமூக பெருந்தலைவர்களாகிய டாக்டர் கே கிருஷ்ணசாமி மற்றும் திரு பே ஜான் பாண்டியன் அவர்களின் பங்கேற்பு இல்லாமல் வெறும் மாற்று இனத்தவர்களை மட்டும் வைத்து நடத்தப்பட்ட இந்த விவாதத்திற்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்து கொள்கின்றது. மேலும் எதிர்வரும் காலங்களில் தேவேந்திரகுல வேளாளர்களின் சமூக நிகழ்வுகள் குறித்த விவாதங்களுக்கு தேவேந்திரர் சமுதாயத்தில் மக்கள் ஏற்றுக்கொண்ட பிரதிநிதிகளின் பங்கேற்பு இல்லாமல் இதுபோன்ற விவாதங்களை நடத்த வேண்டாம் எனவும் மருதமலர் உறவுகள் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் சிவகிரி தாலுகாவில் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செம்மலை பஞ்சாயத்தில் வசித்து வரும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த மக்களை அப்பகுதியில் குடியிருந்து வரும் மறவர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மிகவும் தீண்டத்தகாதவர்களாக பாவித்து வருவதாக அப்பகுதியில் உள்ள நமது சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் மிகவும் வேதனையோடு தெரிவித்துள்ளனர். உலகமே விஞ்ஞான வளர்ச்சியின் உச்சத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் இன்னும் மறவர் இனத்தில் உள்ள சில புத்தியற்ற ஜென்மங்கள் இறந்து போன நமது சமூகத்தைச் சேர்ந்த மக்களது பூத உடல்களை அரசு அமைத்துக் கொடுத்த பொது வழிப்பாதையில் தூக்கிச் செல்வதற்கு கூட தடையிட்டு கொடுமைப்படுத்தி வருவதற்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றது. மேலும் நம் சமுதாயத்தில் உள்ள பெருந்தலைவர்கள் இப்பிரச்சனையின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக தலையிட்டு அப்பகுதியில் வசித்து வரும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கு தேவையான அனைத்து உரிமைகளையும் மீட்டுத் தர வேண்டும் என மருதமலர் உறவுகள் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இத்துடன் இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் என்ற யூடியூப் வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்திகளுக்காக இருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக திரு மாரிராஜ் மல்லர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.